மீன் மீன். ரொம்ப நேரமா மீன்காரன் சத்தம் தான் கேட்குது, ஆளே காணோமே. மீன் மீன். அப்பா வந்துட்டியா? இம்பிட்டு நேரமா சத்தம் கேட்குது, ஆளே காணலையேன்னு பார்த்தேன். என்னம்மா பண்ணுறது, மீனை வித்தாகணுமே. ஒவ்வொரு வீட்டு வாசல்லையே நின்று ரெண்டு ரெண்டு தடவை கூப்பிட்டு பார்ப்பேன், மீன் மீனுன்னு. யாராவது வெளில வருவாங்களான்னு. யாரும் வரலனா தான் அடுத்த வீட்டுக்கு போவேன். அது சரி, உன் வியாபாரத்தை தானே நீ பார்ப்ப. என்னென்ன மீன்லாம் இருக்குப்பா? அது வந்துமா விலாங்கு மட்டும்தான் இருக்கு, மற்ற எல்லா மீனும் முடிஞ்சிட்டு. அப்படியே எடுத்து மீனெல்லாம் கீழே போட்டு பார்ப்போம். ஏம்மா ஒரே ஒரு மீன் தான் இருக்கு. என்னப்பா மற்ற மீனெல்லாம் இல்லை, விலாங்கு தான் இருக்குன்னா இப்போ ஒரே ஒரு மீன் தான் இருக்குங்கிற? இந்த ஒத்த மீனை விற்கிறதுக்கு தான் இந்த கற்று கத்திட்டு இருக்கியா? ஏம்மா இது ஆற்று விலாங்கு மீனுமா, கிடைக்கிறதே அபூர்வம்ல. ஒரே மீனா 5 கிலோவா இருக்கு, அதனால யாரும் வாங்க மாட்டேங்கிறாங்க. ஒருவேளை பழைய மீனா இருக்குமோ, எவனும் வாங்க மாட்டேங்கிறான், நம்ம தலையில கட்ட பார்க்கறானா? சரி முத எடுத்து போட சொல்லி பார்ப்போம். யாருமே வாங்கலை வேற, இவன் தனியாளாக தான் அலைஞ்சிக்கிட்டு கிடக்குறான். கம்மி விலையில் வாங்கி போட வேண்டியதான். என்னப்பா சொல்ற, யாரும் வாங்க மாட்டேங்கிறாங்களே, எது பழைய மீனை விற்கிறியா? என்னம்மா நீங்களே இப்படி கேட்குறீங்க? வாடிக்கை என்கிட்ட தானே வாங்கிட்டு இருக்கீங்க. நான் என்னைக்கு பழைய மீனை விற்றுருக்கேன் சொல்லுங்க. அன்னன்னைக்கு பிடிச்சி அன்னன்னைக்கு விற்று போடுவோம். சரி சரி, மீன் எடுத்து கீழே போடு பார்ப்போம். ஒரே மீன் 5 கிலோவா இருக்கேன்னு பார்க்காதீங்க. உங்க குடும்பத்துல தான் ஆளுங்க அதிகம்ல, வாங்கி போடுங்க. பிள்ளை குட்டிலாம் நல்லா சாப்பிடும், முள்ளே இருக்காது. ஐயோ என்னையா மீன் என்ன, இதை பார்த்தா பாம்பு மாதிரில இருக்கு. <laughs> ஏம்மா என்ன பாம்பா? நீங்க முன்ன பின்ன மீன் வாங்கினதே இல்லையா? யாரை பார்த்து என்ன கேள்வி கேட்குறேன்? என்ன மாதிரி மீன் வாங்க தெரிஞ்சவன் இந்த ஊர் உலகத்திலே கிடையாது, தெரிஞ்சுக்க. இல்லம்மா நீங்க மீனை பார்த்துட்டு பாம்பு மாதிரி இருக்குன்னீங்களா, அதான். ஆமா சொன்னேன், வயசாயிடுச்சுல கண்ணு புரியல, அதான் அப்படி சொல்லிவிட்டேன். இப்போ என்ன பெரிய குத்தமோ? இல்லம்மா இல்லம்மா, ஒரே மீனா 5.5 கிலோ இருக்கு. 5 கிலோக்கு காசை கொடுத்துட்டு எடுத்துக்கிறீங்களா? இந்த பேச்சு பேசுறதுனால தான் ஒன்ட்ட இந்த ஊர்க்காரன் எவனும் மீன் வாங்கல போல. எனக்கு மட்டும் என்ன ஒன்ட்ட வாங்கணும்னு தலையெழுத்த? கிளம்பு கிளம்பு உன் மீனை தூக்கிக்கிட்டு. ஏம்மா அப்போ உங்களுக்கு மீன் வேணாமா? இம்பிட்டு நேரம் அப்புறம் எதுக்கு பேசிக்கிட்டு இருந்தீங்க? நான் வேற எங்கேயாவது போய் நேரம் வித்துட்டு வீட்டுக்கே போயிருப்பேன். என்ன மீன் வேணான்னு சொன்னால் கம்மி விலைக்கு எடுத்துக்காங்கன்னு சொல்லுவான்னு பார்த்தா எவன் பாட்டுக்கு போயிட்டு இருக்கான். இந்த பாசத்தை நில்லு. என்னம்மா இந்த மீன் வேற கிடைக்கிறது அபூர்வங்கிற, முள்ளு இல்லாத மீனுன்னு சொன்னியா? வீட்டில் பிள்ளை குட்டிலாம் இருக்கு. சரி கொடு. கிலோ என்ன விலை? இந்த மீன் சாதாரணமாக கிலோ 400 ரூபான்னு விற்போம். எது 400 ரூபாயா கிலோ? இல்லைம்மா இல்லைம்மா, தனியாக 1 கிலோ 1.5 கிலோ மீனை பிடிச்சா கிலோ 400 ரூபான்னு விற்போம். இப்போ 5 கிலோ ஒரே மீனாக இருக்குல்ல, அதனால நீங்கள் கிலோ 200 ரூபான்னு போட்டு 5 கிலோக்கு 1000 ரூபா கொடுங்க. ஆனால் 1000 ரூபாயே ஜாஸ்தி தான்ப்பா இந்த மீனுக்கு. நான் 2 கிலோ தான் வாங்கலான்னு இருந்தேன், நீ 5 கிலோ இருக்குன்னு சொன்ன வேற வழி இல்லாமல் வாங்குறேன். இல்லைம்மா இதுக்கு கீழே கொடுத்தேன்னா எனக்கு கட்டுப்படி ஆகாது. இல்லை சொல்லாதப்பா, கொடுக்கலாம்ப்பா கொடுக்கலாம்ப்பா. நான் 700 ரூபா மீன் வாங்குறதுக்குன்னு எடுத்து வச்சிருக்கேன், அதை அப்படியே ஒன்ட்ட கொடுத்துட்றேன். என்னம்மா இன்னும் 300 ரூபா குறைக்கிறீங்க? நானே 1000 ரூபா குறைச்சி கொடுத்துருக்கேன் உங்கள்கிட்ட. நீங்கள் வாடிக்கை நம்மள்ட்ட தான் மீன் வாங்குறீங்கன்ட்டு தான் நான் இவ்வளோ குறைச்சி கொடுத்தேன், இன்னும் நீங்கள் குறைக்கிறீங்க பார்த்தீங்களா? இல்லைப்பா நான் அதுக்கு சொல்லலை, இதுக்கு மேலே மீன் வாங்கினா என் பசங்க என்ன திட்டுவாங்கல்ல. நீங்கள் அப்படி சொல்கிறீங்களா? சரிம்மா வெட்டி நான் வேணா உங்களுக்கு ஒரு 3 கிலோ கொடுத்துட்டு நான் 2 கிலோ எடுத்துகிட்டு போய்க்கிறேன். இது வெட்டி 2 கிலோ எடுத்துகிட்டு போறியா? இந்த மீனே கிடைக்கிறது அபூர்வமாச்சே. 1000 ரூபா கம்மியாக தானே கிடைக்குது, வாங்கிடுவோம் பேசாம. என்னால் உனக்கு எதுக்குப்பா சிரமம்? நீ வெட்டி எடுத்துகிட்டு போய் அதை யாரும் வாங்கலைன்னா என்ன பண்ணுறது? நானே வாங்கிக்கிறேன் கொடு. சரசு மீன் வாங்க குண்டா எடுத்துட்டு வா. தாங்கத்தை மீன் வாங்குறதுக்கு பாத்திரம் ஒரு வேலைக்கு லாய்க்கு கிடையாது. பால் வாங்குற பாத்திரம் மாதிரி எடுத்துட்டு வந்திருக்கா பாரு மீன் வாங்குறதுக்கு. போய் எடுத்துட்டு வா பெருசா. 5 கிலோ மீன் பிடிக்கிற மாதிரி வேணும்னு கேளு, வசந்தி எடுத்து கொடுப்பா. ஆ சரித்த.
எத்த இந்த குண்டா சரியா இருக்குமான்னு பாருங்க. இதை முன்னாடி எடுத்துட்டு வரதுக்கு என்ன? நான் வசந்தி அக்காவை போய் பார்த்தேன், அவங்கள காணோம். சரி மாட்டுக்கு தண்ணி வைக்கிற குண்டான தூக்கிட்டு வந்துடுவோம், தூக்கிட்டு வந்துட்டேன். மீனை கொடுப்பா. அப்படி என்னம்மா என்னாச்சு? அந்த பொண்ணு ஏன் இப்படி தூக்கி போட்டு போகுது? அது ஒன்றும் இல்லைப்பா, என்ன மாதிரி அவளும் மீனை பார்த்து பாம்புன்னு நினச்சிருப்பா. அது சரி. ஆப்பா காசு என்னம்மா 900 ரூபா தான் இருக்கு. கையில இருந்து அம்புட்டு காசையும் ஒட்ட கொடுத்துட்டேன். மளிகை ஜாமான் வாங்கிறது கூட வச்சுக்கல. அடுத்த தடவை மீன் வாங்குறப்ப பார்த்து கொடுக்குறேன் போப்பா. ஆ சரிம்மா. இருப்பா, உன் டப்பால கொஞ்சமாக மத்தி மீன் இருக்கு. ஆமாம்மா, வித்தது போக மீதி அது ஒரு 10 மீன் தான் இருக்கும். அதையும் கொடுத்துருப்பா, குழம்புக்கு ஆகும். நாங்கள் இதை அப்படியே வறுத்துருவோம் வெட்டி. சரிம்மா, ஒரு 50 ரூபா மட்டும் கொடுத்துட்டு எடுத்துக்கோங்க. இது 50 ரூபாய்? 1000 ரூபாய்க்கு ஒன்ட்ட மீன் வாங்கியிருக்கேன், இந்த 10 மீனை தரமாட்டியா? அந்த மீனே உங்களுக்கு குறைச்சதாம்மா போட்டிருக்கேன். இந்த மீன் கிலோ 100 ரூபா விற்கிது. இதில் 10 மீனா ஒரு 3/4 கிலோவாவது இருக்கும். சரி 50 ரூபா கொடுங்கன்னு கம்மியாக தாம்மா கேட்குறேன். உன்கிட்ட போய் மீன் வாங்கினப்ப என்ன சொல்லணும், ஒரு கிழவாளி சாயந்தரத்தில் வராரு, அம்புட்டு மலிவாக கொடுக்குறாரு எல்லா மீனையும். அம்மா அவர்லாம் நேற்று மீன் எடுத்துகிட்டு வந்து விற்றுக்கிட்டு இருக்காருமா. நான் அப்படிலாம் கிடையாது, காலையில் பிடிச்சி சாயந்தரத்துக்குள்ளே விற்றுருவேம்மா. இப்போ என்ன நீ தருவியா மாட்டேங்கிறியா? அது என்ன அது இதுன்னு கொடுத்துட்டு போ, அவ்வளோதான். சரி தாங்கம்மா. அப்பா, நீ சொல்கிற மாதிரி மீனெல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. நான் தான் சொன்னேன்லம்மா, அன்னன்னைக்கு ஆற்றுல போய் மீனை பிடிச்சிட்டு வந்து தான் விற்கிறேன். நீங்கள் சந்தையில் போய் இந்த மீனோட ரேட்டெல்லாம் கேட்டு பாருங்க. சரி நான் வரேம்மா. எப்படியோ 6 கிலோ தேரும். 6 கிலோ 900 ரூபாய்க்கு வாங்கியாச்சு. மார்க்கெட்டுக்கு போயிருந்தா 2000 2500 காசை பழுத்திருக்கும். என்ன இந்த கிழவி தனியாக உட்காந்து மாட்டுக்கு தண்ணி வைக்கிற குண்டானுக்குள்ள தலையை விட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கு? எத்த நீ எங்கடி போயிருந்த இந்த பக்கம் இருந்து வர? அது ஒன்றும் இல்லை, பக்கத்து வீட்டா இருக்கானே அக்கா இருக்காங்கல்ல, அவங்க ஏதோ வேலை செய்யும்போது கை சுலுக்கிக்கிச்சான், வேலையே செய்ய முடியல, கையை நீவி விட்றீன்னு கூப்பிட்டாங்க. அதான் போய் நீவி விட்டு வரேன். மீன் ஒரு 6 கிலோ வாங்கியிருக்கேன்டி. 6 கிலோவா? 6 கிலோ எதுக்குத்தான் நம்ம வீட்டுக்கு? எப்பவுமே 2 கிலோ இல்லை 3 கிலோ தானே வாங்குவோம். ஆமாடி, நம்ம வாங்குற மீன்னா 1 கிலோ 300 ரூபா இருக்கும், 3 கிலோ 900 ரூபாய்க்கு வாங்குவோம். இந்த மீனை நான் 6 கிலோவும் சேர்த்தே 900 ரூபாய்க்கு வாங்கிட்டேன்ல. அப்படித்த நீ யாருன்னு நினச்சிக்கிட்டு இருக்க? நிர்மலானா கொக்கா இல்லை. அது இருக்கட்டும், மத்தி மீன் வாங்கியிருக்கேன்டி குழம்புக்கு. நீ தேன் மாதிரி வைப்ப தெரியுமா, அந்த மாதிரி குழம்பு வச்சு விட்ரு. அப்புறம் விலாங்கு மீனை நல்லா கொஞ்சம் பெரிய பெரிய துண்டாக போட்டு அதை வறுத்துரு. எண்ணெயில் பொரிச்சு எடுத்துடாதடி, ருசி போயிடும். தோசைக்கல்ல போட்டு வறுத்தெடு, சரியா? ஆ சரித்த சரித்த. என்னடி ஏதோ கேட்க வர மாதிரி தெரியுது. இல்லத்த இப்பயே மணி ஆயிட்டு, நீங்கள் இந்த மீனை சுத்தம் செஞ்சு வாங்கியிருக்கலாம்ல, அதை தான் கேட்க வந்தேன். ஏற்கனவே 6 கிலோ 900 ரூபான்னு போட்டு வாங்கிட்டேன். இன்னும் சுத்தம் செய்யறதுக்கு வேற எம்பிட்டு கொடுக்கறது? காசு என்ன மரத்துலேயே கொலிக்குது? அது இல்லத்த நேரம் ஆயிரும்னு பார்த்தேன். இம்மாந்தொண்டு மீனை கழுவுறதுக்கு எம்பிட்டு நேரம் ஆக போகுது. அந்த சரசை கூப்பிட்டுக்க துணைக்கு. சரித்த, எங்க நீ பாட்டுக்கு போயிட்டு இருக்க, மீன் எடுத்துட்டு போகாம?
இந்த ஷாலினிட்டி அர்ஜுனிட்டி வெங்காயமும் சின்ன பொண்ணு உரிக்க சொன்னேன், எங்க இதுங்க ரெண்டுத்தையும் காணோம்? எம்மா, ஏண்டி இந்த சின்ன வெங்காயத்தை உரிக்கிறதுக்கு உனக்கு இம்பிட்டு நேரமானா? இவ்வளோ பெரிய மீனே வெட்டி கழுவி சுத்தம் செஞ்சு கொண்டு வந்துட்டேன். எம்மா, நானாவது அதுக்குள்ள உரிச்சு கொண்டு வந்துட்டேன். உன் பையன் என்னாச்சுன்னு கேளு. ஏண்டி அவன் என்ன பண்ணான்? அவனை ஏதாவது குறை சொல்லணும் உனக்கு. ஆமா, உனக்கு உன் பையன் தான் வசதி. அவனை வேலை செய்ய சொன்னாலும் அவன் வேலையை செய்யல, பாட்டிகிட்ட கொடுத்து பூண்டை உரிச்சுக்கிட்டு இருக்கான். அவனை எதுவும் கேட்க மாட்டேன். ஆமா, அவன் தான் என் புள்ள. நான் உன்னை தவிட்டுக்கு தானே தூக்கிட்டு வந்து வச்சிருக்கேன்.
ஏ ஷாலினி, நான் சொன்னப்ப நீ நம்புனியா? அம்மாவே இப்போ உண்மையை சொல்லிட்டாங்க பாரு, உன்னை தவிட்டுக்கு தான் தூக்கிட்டு வந்தாங்க.
ஏ அர்ஜுன், நீ சும்மாவே இருக்க மாட்டியா? அவன் சொல்றான், நீ நம்பி அழுதுட்டு இருக்கியா? அவன் மட்டுமா சொன்னா நீங்களும் தானே சொன்னீங்க. நான் சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னேன் பிள்ளை, அதை படிச்சுட்டு அழுதுட்டு இருப்பியா? முதல்ல நிறுத்து அழுவே.
இல்ல ஷாலினி, நான் எங்க அம்மாவுக்கு ஒரே பையன் தான், உன்னை தவிட்டுக்கு தான் எடுத்துட்டு வந்தோம். உன் அம்மா தான் போய் சொல்லி உன்ட்ட மழுப்புறாங்க.
டேய் அர்ஜுன், இப்போ வாயை மூடுறியா இல்லை தோசை கரண்டியை பின்னாடி திருப்பி வச்சு வெளு வெளுன்னு வெளுத்து போடுவேன் தெரிஞ்சுக்க.
சரி தாங்கம்மா, நீங்க எனக்கு சொன்ன வேலையை முடிச்சுட்டேன்.
ஆமா, நல்லா முடிச்ச. உங்க பாட்டிகிட்ட கொடுத்து உரிச்சிட்டு வந்திருக்க, அப்படிதானே?
என்னடி வந்து போட்டு கொடுத்துட்டியா?
ஆமா, நான் தான் போட்டு கொடுத்தேன். இப்ப என்ன அதுக்கு? வெள்ளை பொண்ணு கூட உரிக்க தெரியல, பேச வந்துட்டான் பேச.
ஏய் தவிட்டு பிள்ளை ஷாலினி, தவிட்டு பிள்ளை ஷாலினி.
ஏய் எம்மா பாருமா, திரும்ப திரும்ப எப்படி பேசுறானு. அர்ஜுன் வாயை மூட போறியா இல்லையாப்ப? உங்க ரெண்டு பேத்துக்கு அரையாண்டு பிரிச்சு வச்சு அரை நேரம் விட்டான் பாரு, அவனை சொல்லணும். வீட்டுல வச்சுக்கிட்டு இம்சை தாங்க முடியல. வாயை மூடிட்டு ரெண்டு பேரும் போய் அவங்கவுங்க வேலையை பாருங்க. நான் சமைச்சு முடிச்சாலும் கூப்பிடுவேன்.
ஆ சரிம்மா.
ஏம்மா, நான் கொலுசு கேட்டிருந்தாலும் அதை எப்போ வாங்கி தர போறீங்க? பக்கத்து வீட்டை அக்காட்ட பொங்கல் ஃபண்டு போட்டிருக்கேன், அந்த காசு வந்தாலும் உனக்கு வாங்கி தரேன், சரியா? ஹை ஜாலி. அம்மா, நீங்க சமைச்சு முடிச்சாலும் கூப்பிடுங்க, நான் வரேன்.
ஏம்மா பொங்கல் ஃபண்ட் வந்தோன்னே எனக்கு கிரிக்கெட் பேட்டு நீ கேப்லாம் வாங்கி தரேன்னு சொல்லியிருந்தீங்க.
ஏன்டா பொம்பளை பிள்ளை காலில் கொலுசு இல்லாம இருக்கா, அதோட உனக்கு கிரிக்கெட் பேட்டு நீ கேப்பதான் முக்கியமா?
ஏம்மா அவளுக்கு அது முக்கியம்னா எனக்கு இது முக்கியம் தானே.
நான் அம்மாட்ட ஏதாவது வேணும்னு கேட்கும் போது நீ வருவியா?
உனக்கு வேணுங்கிறத நீ கேட்குற, எனக்கு வேணுங்கிறத நான் கேட்குறேன், அவ்வளோதான்.
அம்மா எனக்கு ஏதாவது வாங்கி தரேன்னு சொன்னா போதுமே, உனக்கு பொறாமையில அப்படியே பொங்கிருவேன்.
யாரு நானா? நீ தான் பிள்ளை இருப்ப.
ஆமா, எனக்கு தான் நல்லா தெரியுமே, இப்பதான் பார்த்தனே. அடச்சே, ரெண்டு பேரும் எடுத்துங்க. இதுக்கு மேல ரெண்டு பேரும் ஒரு வார்த்தை பேசுனீங்க, கரண்டி நல்லா காஞ்சிருக்கு, ஆளுக்கு முதுகுல நாலு இழுப்பு இழுத்து விட்டுருவேன். யாருக்கு எப்ப என்ன வாங்கி தரணும்னு எனக்கு தெரியும். வாயை மூடிட்டு ரெண்டு பேரும் இடத்த காலி பண்ணுங்க. இதுங்க ரெண்டு நாள் வீட்டில் இருந்தா போதும், நமக்கு பிபி ப்ரெஷர்லாம் ஏறிடும்டா சாமி. ஆஹா, என்ன வாசனை! மருமக மீன் குழம்பு தாளிக்க ஆரம்பிச்சிட்டா போலவே. காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி, காத்திருந்தாதான் இருவருக்கும் பசியும் அதிகரிக்கும். எவடி அவ என் வீட்டுல என் பாட்டு கேசப்பட்டு பாடுறது? அது நானே. அப்பவே நினைச்சேன்டி நீயா தான் இருப்பேன்னு. அப்ப எனக்கு 100 ஆயுசு தான். நீங்க நினைச்ச உடனே நான் வந்துட்டேன்ல. நான் ஏண்டி உன்னை நினைக்க போறேன்? என்னை எடுத்து திமிரா பேசுற ஒரே ஆளு நீ தானே. எத்த நான் சும்மா அப்படி பாடினேன். மீன் வாங்கி கொடுத்து ஒரு மணி நேரம் ஆச்சு, சாப்பாடு ரெடி ஆச்சா இல்லையா? தெரியல, எத்த போய் கேட்டு வந்துட்டுமா அக்காட்ட? அப்ப நீ கிச்சன்ல இருந்து வரலையா? நான் எப்ப கிச்சன் போனேன் அங்கிருந்து வரத்துக்கு? அப்ப வசந்தி ஒத்தால தான் சமைச்சிக்கிட்டு இருக்காளா? அக்கா எப்பவுமே சிங்கிள் மேன் ஆர்மி தான். அவங்களுக்கு யார் ஹெல்ப்பும் தேவைப்படாது, அவங்க தனியாவே சமைச்சு பழகிட்டாங்க. வீட்டுல ரெண்டு பொம்பளைங்க இருக்கும்போது அவன் ஏன் தனியால இருந்து சமைச்சு கஷ்டப்படணும்? அதானே, அவங்க ஏன் தனியால சமைக்கணும்? நீங்க இருக்கும்போது நீங்க போய் சமைச்சிருக்கலாம்ல.
எது எது, நான் போய் சமைக்கணுமா? நான் ரெண்டு பொம்பளைங்க இருக்கீங்கன்னு சொன்னது உன்னையும் உங்க அக்காவையும் தான், என்ன கிடையாது. அப்ப நீங்க பொம்பளை இல்லையா? என்ன திமுருடி உனக்கு? என்ன பார்த்து பொம்பளை இல்லையா நான் கேட்குறேன்? எத்த, நான் எங்க அப்படி சொன்னேன்? நீங்க தான் சொன்னீங்க. நான் கல்யாணம் ஆகி வந்த நாள்ல இருந்து நான் தான் இந்த வீட்டில் சமைச்சுக்கிட்டு இருக்கேன். என் பசங்களை தனியாலாம் நின்று வளர்த்துருக்கேன், நல்லது பொல்லது சமைச்சு போட்டு. மரியாதையா உள்ள போய் உங்க அக்கா கூட மாட இருந்து உதவி பண்ணுப்போ. ஆ சரிங்க அத்தை. இந்த சரசுக்கு வர வர வாய் திமிர் அதிகமாக போயிடுச்சு, கொஞ்சம் தட்டி வைக்கணும். ஏக்கா வாடி, கரெக்டாக வேலை முடிஞ்சோன்னு வரேன். ஏக்கா என்ன சொல்றீங்க, வேலை முடிஞ்சிருச்சு? அந்த கிழவி என்ன கூட மாட வேலை பாருன்னு அனுப்பிச்சு விட்டுச்சு. அதெல்லாம் எல்லா வேலையும் முடிஞ்சிட்டுடி, எல்லாத்தையும் கூப்பிட்டு சாப்பிடலாம். ஆ? கல்யாண சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம். சாரி சாரி, இந்த மீன் கறியும் பிரமாதம். இதுவே எனக்கு போதும். ஹ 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 ஹ.